அன்பிற்கு இனியவர்களுக்கு வணக்கம். தஞ்சையிலிருந்து உங்கள் வி சிவா. இன்றைய சிறுகதை சிறை. என்னங்க என்ன என்றபடி புரண்டு மஞ்சுவின் பக்கம் படுத்தேன். நான் ஒன்று கேட்டா திட்டமாட்டீங்களே? ஒன்று என்ன ரெண்டா கூட கேளு, நான் என்ன தரமாட்டேன்னு நான் சொல்றேன். இதுக்கு எதுக்கு போய் நான் திட்ட போறேன்? கொடுக்கறதுக்கு தாண்டி புருஷன் இருக்கேன். அருகில் இழுத்து அணைத்து ஈச்சு வைத்தேன். நான் கேட்க வந்தது இது ஒன்றும் இல்லை. சரி பரவாயில்ல, அப்போ நான் கொடுத்தது அப்படியே திருப்பி கொடுத்துடு. சும்மா இருங்க, நான் சீரியஸா கேட்கிறேன். சரி என்று நானும் கொஞ்சம் சீரியஸ் ஆனேன். நான் வேலைக்கு போக போறேன். என்னோட ஃப்ரெண்டு பிருந்தாவை மார்க்கெட்ல பார்த்தேன் இன்னைக்கு. நான் வேலை பார்த்த ஆஃபீஸில் என்னோட இடத்துல இருந்த பொண்ணு மேரேஜ் ஆகி மெட்ராஸ் போயிட்டாலாம். அசிஸ்டன்ட் போஸ்ட் வேக்கன்ட் தானா, நிச்சயம் உனக்கு திரும்ப கிடைக்கும்னு சொன்னான். படுத்திருந்த நான் படக்குன்னு எழுந்து உட்கார்ந்தேன். எனக்கு வியப்பாக இருந்தது. திடீரென்று ஒரு நாள் 20,000 ரூபாய் சம்பளத்தை உதறிவிட்டு நான் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டேன்னு வந்து சொன்னப்ப நான் ஏன்னு கூட கேட்கல. ஏன் கேட்கல அப்படின்னு அதுக்கு வேற சண்டை போட்டு ரகலை பண்ணான். இந்த 20,000 ரூபாய் சம்பளத்தை விட நீங்க தாங்க எனக்கு பெருசு. உங்களோட நெருங்கி பழக முடியல, உங்களை என்னால பொறுப்பா கவனிச்சிக்க முடியல, ஒரே டென்ஷன் என்று சொல்லி கண் கலங்கினாள். அதே மஞ்சு இப்போது திரும்ப நான் வேலைக்கு போறேங்கிறாளே, எனக்கு வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருப்பதில் என்ன தவறு? அதுக்குள்ள அவளுக்கு வாழ்க்கை போரடிச்சு போயிருக்குமோ? நிதானமாக கேட்டேன் மஞ்சுவிடம். இந்த திடீர் முடிவுக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா? நீங்க தான். நானா? ஆமா, நான் கை நிறைய சம்பாதிச்சுக்கிட்டு வந்தப்போ என்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுனீங்க, என்னையே வளைய வளைய வந்தீங்க, என் மேல ரொம்ப பாசமா இருந்தீங்க. இப்ப எல்லாமே போச்சு. எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறீங்க, திட்டுறீங்க. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அடி பைத்தியக்காரி, நீ சம்பாதிச்ச பணத்தை எதிர்பார்த்தா உன்னை கட்டிக்கிட்டேன். முன்பெல்லாம் நீ வேலைக்கு போயிடுவே, உன்னை எதிர்பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருப்பேன் நானும். எப்போ வருவே எப்போ வருவேன்னு நீ என் கூட இருக்கிற கொஞ்ச நேரத்திலேயாவது ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுவேன். நீ எப்பவும் இப்ப என் கூட இருக்கிறதால எதிர்பார்ப்புகள் இல்லை, சராசரி வாழ்க்கையா போகுது. அதுவே நான் எது சொன்னாலும் உனக்கு திட்டுறதா தெரியுது. எனக்கு சராசரி எல்லாம் வேணாங்க, எதிர்பார்ப்புகள் தான் வேணும். அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. நான் திரும்ப வேலைக்கு தான் போக போறேன். சரி, ஒன்னு இஷ்டம். நான் பழைய வீடு பொறுக்கி பாத்திரம் தேய்ச்சி வச்சு சமையல் செய்யணும்னு நீ ஆசைப்பட்டுட்ட, அதை யாரால மாற்ற முடியும்? பாத்தீங்களா பாத்தீங்களா என்றபடி செல்லமாக மாறி மாறி அவன் மார்பில் குத்தி அவள் கைகளை என் கரங்களில் சிறை வைத்துக் கொண்டேன். இப்போது அவள் முகத்தில் திருப்தி தெரிந்தது எனக்கு. நன்றி. இந்த சிறுகதைக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.